வணக்கம் mithunam ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். நீங்க கடந்த சில மாதங்களாகவே சொன்னாலும் போகாத கஷ்டங்கள், மனவேதனைகள், துரோகங்கள், அவமானங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைய அளவுக்கு தாங்கி கொண்டுதான் நீங்க வந்து கொண்டு இருப்பீங்க. ஆனா இன்னும் அது உங்களுடைய வாழ்க்கையில இன்று வரைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கும். இதற்கு எப்படா ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நீங்களும் நினைத்து பார்ப்பீங்க. ஆனா அந்த ஒரு தீர்வானது உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் உங்களால காணவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு சோதனைகள் நடந்திருக்கும். முக்கியமா ராகு கேதுவின் கடுமையான சோதனைகள், யாரும் புரியாத ஒரு மனநிலைகள், பலமுறை நீங்க சரி சரியா இருந்தாலும் தவறானவர் போல நீங்க நடத்தப்பட்ட ஒரு நிலைகள், உங்களை மதிக்காத சில சூழ்நிலைகள். ஆனா இன்று நம்ம இந்த ஒரு வீடியோவில் முக்கியமான ஒரு செய்தியை பற்றி தான் உங்களுடைய வாழ்க்கையில காணப்போகிறோம். இது எல்லாமும் முடிவுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நேரமானது உங்களுக்கு நெருங்கி விட்டது. அந்த ஒரு நேரத்தை நீங்க எப்படி பயன்படுத்த போகிறீர்கள் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம முழுமைக்கும் காணப்போகிறோம். எனவே இந்த இடைப்பட்ட ஐந்து நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் கிரகநிலை மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையை உண்மையிலேயே மாற்றப் போகிறது. அதை பத்தி தான் அந்த ஒரு வீடியோவில் நம்ம விரிவாக காணப்போகிறோம். ராகு கேதுவால் கொடுத்த மறக்க முடியாத அவமானங்கள், இது உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது? mithunam ராசிக்காரங்க எப்பொழுதும் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு காலமாக இந்த ஒரு நேரமானது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். இது ராகு கேதுவின் ஒரு தாக்கத்தினால், ராகு கேதுவோட மாற்றத்தினால், கிரகநிலை மாற்றத்தினால உங்களுடைய வாழ்க்கையில இங்கே பெரிய ஒரு தாக்கமானது ஏற்பட்டிருக்கும். முக்கியமா நம்பிக்கை வைத்தவர்களிடமிருந்து வந்த ஒரு துரோகம். நீங்க எல்லாரையும் நம்புவீங்க, ஆனா யாரோ ஒருவரால் நீங்க ரொம்பவும் காயப்படுத்தப்பட்டிருப்பீங்க. அது வீட்டிலோ வேலை இடத்திலோ உறவா உறவினர்கள் உற உறவினர்களாக கூட இருக்கலாம். ஆனா அவங்க மூலியமா நடந்த அந்த ஒரு துரோகமானது நீங்க இது வரைக்கும் எதையும் உங்களால இருந்து செய்ய முடியாது. உங்களால ஒரு சரியான ஒரு வேலையை செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அந்த ஒரு துரோகமானது உங்களுடைய மனதிற்குள் இன்னும் பதிந்து நிற்கும். ஆனா அந்த துரோகங்கள் செய்து சில நாட்கள், சில மாதங்கள், சில வருடங்கள் கூட ஆயிருக்கலாம். இருந்தாலும் அதனால உங்களுடைய வாழ்க்கையில இன்னமும் அதனை நினைத்து கொண்டு நீங்கள் புலம்பிக் கொண்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு கெடுதல்களானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு காலமாக அந்த ஒரு துரோகமானது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். இதனால் உங்களுடைய மனதில் ஒரு ஆழமான ஒரு வேதனையானது ஏற்பட்டிருக்கும். அதற்கான ஒரு தீர்வு எப்பொழுது கிடைக்கும் என்று உங்களுடைய மனதிற்குள் நீங்களும் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பீங்க. ஆனா இந்த ஒரு நேரத்துல உங்களை யாரும் புரிந்து கொள்ளாத ஒரு நிலையும் இப்பொழுது ஏற்பட்டிருக்கும். mithunam ராசிக்காரங்க உண்மையில பெரிய மனசுக்காரங்க அப்படின்னு தான் கூறணும். ஆனா இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய நல்ல மனசு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. நீங்க சொன்னது வளைத்து எடுக்கப்பட்டது. உங்களின் உண்மை உணர்ச்சி யாராலும் இந்த ஒரு நேரத்தில் புரியப்படவில்லை. இது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கும். அடுத்ததா பணம், வேலை, பொறுப்பு, இந்த மூன்று திசைகளிலும் தான் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனையானது ஏற்பட்டிருக்கும். ஒண்ணு, வேலை தடையல். எந்த ஒரு வேலைக்கு சென்றாலும் அதுல உங்களால முழுமையா இருக்க முடியாது. ஏதாவது ஒரு தடைகள் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இல்லைன்னா பணமானது நின்று போயிருக்கும். உங்களுக்கு சரியான ஒரு சேலரியானது வராது. அந்த சேலரியில ஏதாவது ஒரு பிரச்சனையானது உங்களுடைய வாழ்க்கையில உருவாகும். அடுத்ததா எந்த முயற்சியும் நேரம் எடுத்துக்கொள்ளும்.
எந்த விதமான நல்ல காரியங்களோ சுப காரியங்களோ எது எடுத்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில உடனே நடக்காது. ஏதாவது ஒரு முயற்சிகள் எது செய்தாலும் நேரம் எடுத்துக்கொண்டே இருக்கும். இதனால அந்த ஒரு காரியத்தை நீங்க கைவிடணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் கூட உங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு கடன் சுமையானது அதிகரித்து கொண்டே இருக்கும். இருக்கின்ற ஒரு கடனையே நம்மளால சமாளிக்க முடியல, இன்னும் கடன் வாங்கினா எப்படி அதை நம்ம கெட்டுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையானது உங்களுக்குள்ள ஓடும். இதனால உங்களுக்கு ஏன் எனக்கு மட்டும் இந்த ஒரு ஏன் எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு உங்களை நீங்களே வெறுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கும். அடுத்ததா முக்கியமா உங்களுடைய உறவுகளில் ஏற்பட்ட அவமானங்கள். நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணையோ இல்லைன்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒருவராகவோ உங்களுக்குள்ள ஏற்பட்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இல்லைன்னா உங்களுக்குள்ள ஏற்பட்ட வாக்குவாதங்கள், நீங்கள் போல் உணர்வு உணர்வுள்ள ஒரு ஒருவரை யாரும் காணாத ஒரு நிலையானது உங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கும். வெளியில் யாரோ உங்களுடைய பெயரை கெடுக்க முயற்சிப்பாங்க. ஆனா அது உங்களுடைய கூடயே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அது உங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது. ஆனா இந்த ஒரு நேரத்துக்கு அப்புறம் ராகு கேது அவர்களை காட்டி கொடுக்கும். ராகு கேதுவோட திசையானது உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஐந்து நாட்கள்ல மாறப்போகிறது. இதனால உங்களுடைய வாழ்க்கையில யார் உங்களுடைய பெயரை கெடுக்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டி கொடுத்து உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் இருக்கின்ற அந்த ஒரு உறவை இந்த ஒரு நேரத்தில் அறுத்து விடும். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் உருவாக ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் உங்களுக்குள்ள இருந்த அச்சம், குழப்பம், சரியென்று நினைத்த விஷயமும் கூட தவறாக போயிருக்கும். நம்பிக்கை அனைத்தும் குலைந்திருக்கும். ஆனா இது அனைத்தும் உங்களுக்கு நீண்ட நாட்களாக தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனா இனிமே உங்களுடைய வாழ்க்கையில இது தொடராது. உங்களுக்கான ஒரு மாற்றமானது வரப்போகிறது. உங்களுக்கு இந்த ஐந்து நாட்களில் உங்களுடைய கிரகநிலை மாற்றமானது என்ன சொல்ல போகிறது, எப்படிப்பட்ட நன்மைகளை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம ஒன்றன் பின் ஒன்றாக காணலாம். ராகு கேதுவால் ஏற்பட்ட துரோகங்கள், முடிவுகள், பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவானது வந்துவிட்டது. இனி ராகு கேதுவால் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இது அனைத்தையும் நம்ம ஒன்றன் பின் ஒன்றாக காணலாம். இது வரைக்கும் நான் கூறியது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். நானும் இதனை தெரிந்து கொள்கிறேன். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஐந்து நாட்கள் மிதுனம் ராசிக்கு சிந்திக்க முடியாத ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். முக்கியமா ராகு கேது தாக்கமானது குறையும். இந்த ஒரு நாளுக்கு பிறகு மன அமைதியானது உங்களுக்கு திரும்பும். நெருக்கடி நிலைகள் உங்களுக்கு குறையும். பயம், தயக்கம் அனைத்துமே குறைந்து உங்களுடைய பேச்சில ஒரு மதிப்பானது பெறும். இது மிகப்பெரிய ஒரு சுமையை உங்களுக்கு எடுத்துக் கொடுக்கும். அடுத்ததாக புதன் பகவான் பலம் பெறக்கூடிய ஒரு நேரம். மிதுன ராசியோட அதிபதி அப்படிங்கிறது புதன் பகவான். இந்த ஒரு காலத்துல புதன் பகவான் உங்களுக்கு வலுவடைய போகிறது. இதனால் உங்களுடைய பேசுவதில் மிக பெரிய அளவுல வெற்றியானது கிடைக்கும். முடிவெடுப்பதுல ஒரு தெளிவு, வேலை வியாபாரத்துல ஒரு மேம்பாடு, பணவரவு ஒரு அதிகரிப்பு. உங்கள் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் இந்த ஒரு நேரத்துல அதிகமான பேர் உங்களை சுத்தி சுத்தி வருவாங்க. அந்த அளவுக்கு நீங்க செய்கின்ற காரியங்களானது அவர்களுக்கும் பிடித்திருக்கும். அவர்களும் உங்களை நம்பி வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமாக உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நேரமானது இருக்கும். அடுத்ததாக குரு பகவான். குரு பகவான் உங்களுடைய கிரகத்துல ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பிடித்திருக்கார். குரு உங்களுடைய வெற்றிக்கு ஒரு கதவை திறக்க போகிறார். தடைப்பட்ட வேலைகள் அனைத்துமே இந்த ஒரு நேரத்தில் துவங்க ஆரம்பிக்கும். பயணம், அது மட்டும் இல்லாம தொழில நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஆஃபர் லெட்டர் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நண்பர்களும் புதிய தொடர்புகளும் நீங்க நினைக்காத ஒரு நேரத்துல நல்லதொரு வாய்ப்பை இந்த ஒரு நேரத்தில் குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில உருவாக்கப் போகிறார். அடுத்ததாக சூரியன் உங்களுடைய மரியாதையை மீண்டும் கூட்ட கூட்டப் போகிறார்.
இந்த ஐந்து நாட்கள் சமூகம் முன் ஒரு கண்ணியமும் குடும்பத்தில் ஒரு மரியாதையும் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையையும் உங்களுடைய திறமையை சுற்று உங்களுடைய திறமையை சுற்றத்தவர் ஒத்துக்கொள்வது போல நல்ல ஒரு மரியாதையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த அளவுக்கு நன்மையானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். அவ்வளவு நன்மைகளானது உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படும். அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கையில உருவாக்கக்கூடிய அதிசயமான திருப்புமுனைகள். இது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திடீர்னு ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். இது வேலையிலோ இல்லைன்னா நீங்க பார்த்து கொண்டிருக்கிற பிஸ்னஸ்லயோ இல்லைன்னா உங்களுடைய ஃபேமிலியிலையோ இல்லைன்னா உங்களுடைய குடும்பத்திலோ எதில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அதில் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு தேடி வரும். அழைக்காமல் வருகின்ற ஒரு நல்ல ஒரு ஆஃபராக இருக்கும். இல்லைன்னா உங்களுடைய முயற்சிக்கு ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும். உறவில் இருந்த பிரச்சனைகள் தீரும். இல்லைன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கோ உங்களுக்கோ திருமணம் ஆகாமல் இருந்தது அப்படின்னா திருமணத்திற்கான ஒரு வரனானது நிச்சயமாக உங்களை தேடி வரும். அடுத்ததாக உங்களை தாழ்த்தியவர்கள் அனைவருமே கீழே விழுகின்ற ஒரு காலம். கர்மாவின் நேரடியான தாக்கம். அவர்களின் முகமானது வெளிப்படும். அவர்கள் செய்த தவறுகள் வெளியே வரும். இதனால உங்களை தவறாக புரிந்தவர்கள் அனைவரும் இந்த ஒரு நேரத்தில் உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்பாங்க. மறைந்திருந்த ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்குள்ள செயல்படும். புதியது புதிது புதிதாக ஒரு வருமான வாய்ப்பானது உங்களை தேடி வரும். அதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக உடலிலும் மனநிலும் சமநிலையானது உங்களுக்கு திரும்பும். நிம்மதியான ஒரு தூக்கம், பயமானது உங்களுக்கு குறைந்து மனதில் ஒரு நல்ல ஒரு எனர்ஜியானது உங்களுக்குள்ள கிடைக்கும். இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு திருப்பு முனைகளாக இருக்கும். இந்த ஒரு நேரத்துல எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு புதன் பகவான் நிவர்த்தி ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க புதன் பகவானுக்கு கூறுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில காலையில எழுந்து புதன்கிழமை நாட்கள்ல நீங்க கூறி பாருங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கும். இருபத்தோரு முறைகள் கூறுங்க. ஓம் புத்தாய நமகா, ஓம் புத்தாய நமகா அப்படிங்கிற அந்த ஒரு புதன் பகவானுக்குரிய மந்திரத்தை இருபத்தோரு முறைகள் கூறுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றமானது நடக்கும். பச்சை நிற பொருளை நீங்க பரிகாரமா பயன்படுத்த வேண்டும். அது ஒரு பச்சை இலையவோ இல்லைன்னா ஒரு பச்சை துணியவோ ஒரு பச்சை பழத்தையோ ஒரு குழந்தைக்கு அல்லது ஒரு நம்பகமானவங்களுக்கு நீங்க வந்து வழங்கலாம். இப்படி வழங்கும் போது புதனோட பக புதன் பகவானோட ஆசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதனால் ராகு கேதுவால் ஏற்படுகின்ற முழுமையான பிரச்சனைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். அடுத்ததாக திங்கட்கிழமையில நீங்க சிறிதளவுக்கு ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி வழிபடுங்க. இதுவும் புதன் பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்குவார். எனவே இதனை மட்டும் மிதுனம் ராசிக்காரங்க செய்து பாருங்க. வாரத்திற்கு ஒரு முறையாவது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு ஒரு நன்மைகளானது நடக்கும். எனவே மிதுனம் ராசி அன்பர்களே, நீங்க தாங்கிய கஷ்டங்கள் பிரபஞ்சமானது பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கான பலனானது இப்போது உங்களுக்கு வரப்போகிறது. எனவே இந்த ஒரு ஐந்து நாட்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு புதிய நம்பிக்கை, புதிய சக்தி, புதிய அதிர்ஷ்டம், புதிய உயர்வு இது அனைத்தும் கிடைக்கப் போகிறது. இந்த வாரம் உங்களுடைய வாழ்வை மாற்றக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். நல்லவை அனைத்தும் உங்களுடைய வீட்டை வந்தடைந்து நீங்க நினைத்தது அனைத்தும் நிறைவேறும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.